நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
கலைஞர் இல்லாத கண்ணு கலங்குது. ஏன்னா அவர்களா இருந்திருந்தா நீங்க தேசம் எங்கேயா இருந்திருக்கும்.
நாணயம் வெளியிடுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
தலைவர் வந்து அதுக்கு சமத்துவ தலைவர் அவர். அதனால அவருக்கு ஒண்ணு சமூக நீதியை நிலைநாட்டுவது.
கலைஞரால தான் இன்னைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கூட மேன்மேலும் வலுவடைய செய்தது கலைஞர் தான்.
பரவாயில்ல, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, வேற வேற கருத்து உள்ள கட்சியா இருந்தாலும் சரி, ஆனா இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் அவங்களும் ஊக்குவிக்கிறாங்கன்னும் போது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
அவர் எனக்கு வீடு கொடுத்துருக்காரு ஸ்டாலின் ஐயா. 5 லட்ச ரூபா நிதி உதவியும் கொடுத்துருக்காரு. எங்கள் குடும்பம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கு.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
மாசமானா எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து உண்மையாலுமே வந்து மாத்திரை செலவுக்கு எனக்கு அந்த காசை ஒதுக்கி வைக்கிறேன் நான்.
அண்ணாமலை வந்துக்கிறாருன்னா ஒரு அரசு ரீதியாக வந்திருப்பாரு கண்ணி. ஆனால் ஒரு கொள்கை ரீதியாக வந்து அவர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை.
இருந்தாலும் அவரு இல்லாத ரொம்ப பெரிய இழப்பு எங்களுக்கு. அவர் தான் எங்களுக்கு ரொம்ப மெயின்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதல்வர் கலைஞர் நினைவு நூற்றாண்டு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சென்னை கலைவாணர் அரங்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம் வாங்க. கலைஞர் நாணயம் வெளியிட்டிருக்காங்க, இதை பத்தி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து பதிவு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி பிரம்மாண்டமாக இது வரைக்கும் யாருக்கும் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் நம்ம சிஎம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இதை பற்றி யுனெஸ்கோ லெவலில் பேசலாம். அதை பற்றி
கலைஞருடைய திட்டங்களும் அவருடைய செயல் வடிவம் தான் இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து நாணய வெளியீடு வந்து அது உலகம் போற்றும் அளவில் இந்த நாணயம் வெளியிடுறாங்க.
நல்ல சமூக சீர்திருத்தம் செய்திருக்காரு தலைவர். இப்போ இந்தியாவுடைய வழிகாட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் தான். அவர் செய்யாத சாதனைகள்லாம் கிடையாது. அவருக்காக இதை செய்ய வேண்டியது நம்ம தமிழ்நாடு அரசு, இந்திய அரசுடைய பொறுப்பு.
கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள நான் மிக்க மகிழ்ச்சி சந்தோஷப்படுகிறேன். அவருடைய நினைவாக நாணயம் வெளியிடுறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். கலைஞர் ஐயாவுக்கு நிறையா சிறப்பு நிகழ்ச்சிகள் இன்னும் நிறையா செய்யணும்னு விரும்புகிறேன்.
ஆயிரம் ஆயிரம் ஒழுத்த இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்த ஒரு மாமனிதர், அவருக்கு இந்த நூற்றாண்டு விழாவில் நாணயத்தை வெளியிட்டதுக்கு நன்றி.
தமிழ்நாட்டில் இருந்து நம்ம ஒரு கட்சியில் இருந்துட்டு நம்மளோட தலைவரோட சின்னம் வந்து ஒரு நாணயத்தில் இருக்குன்னா அது ரொம்ப பெருமை. இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால ரொம்ப பெருமை இருக்குது.
எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு 100 ரூபாய் கேன்சர் வருதுன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். அவங்களே நன்றி தெரிவிக்க சொல்ல நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அந்த காசு வருதுன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். தளபதிக்கு ரொம்ப நன்றி படும்.
நாணயம் வெளியிடுறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
இது மக்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதுலேயும் வந்து இந்த 100 ரூபா நாணயன்றது வந்து எங்களுக்கு ரொம்ப தலைவரோட தலையை போட்டு வந்தது, ஒரு தெய்வத்தோட தலை வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கலைஞர் இப்போ பணம்
100 ரூபா காணித்து நல்லா மக்கள் வர இருக்கிறாங்க. கலைஞர் நல்லா அரசியல் பண்ணார். அவருடைய அரசியலை யாரும் பண்ண முடியாது. அடுத்து அவருக்கு அடுத்தது தளபதி நல்லா நல்லா அரசியல் பண்ணார். பொதுமக்களையும் மக்களை சலுகையும் எல்லாமே தளபதி நல்லா செய்கிறாரு. அது 2026 2020 தமிழ் மீண்டும் அவர் தான் முதலமைச்சர். அது அடுத்தது உதயநிதி, அவர் சின்ன சிங்கம், அவர் சிங்கம் உதயநிதி தான்.
கலைஞருக்கு 100 ரூபாய் நாணய காசு வெளியிடுறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மூத்த முன்னோடி அரசியல் கட்சியில் இருக்கார். அவர் 60 வருஷமாக கட்சியில் இருக்கார். அப்படிப்பட்டவருக்கு மரியாதை செய்கிற நிமித்தமாக மத்திய அரசாங்கம் இந்த நாணயம் வெளியிடுறது எங்களுக்கு உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது.
மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அவர் வந்து தமிழ் சமுதாயத்துக்கு அதிகம் பண்ணியிருக்காரு. அதனால அவருக்கு பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. யார் யாருக்கும் பண்றாங்க, தேச துரோகிகளாக பண்றாங்க. சாதாரணமா வர்றவங்க எதுவுமே செய்யறதில்ல, ஆனா செய்யற மாதிரி காட்டிக்கிறாங்க இல்லைங்களா?
இது அறிவிச்சதுனால எங்களுக்கு வந்து மிக மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு பெருமை தான். இது கலைஞரோட ஸ்டில்லு வந்ததுனால எங்களுக்கு இன்னும் பெருமை தான் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய திட்டத்தில் புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு இலவச பயணம், இந்த மாதிரி திட்டம் கொடுக்கறது வந்து லேடிஸ்க்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்குது. அதனால் நாங்கள் இதை வரவேற்க தான் செய்கிறோம்.
நாணயம் வெளியிடுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவர் ஏழை ஏழையவருக்கெல்லாம் நல்லா செஞ்சுருக்காரு. அந்த காலத்தில் சாப்பாடு போட மாட்டார், வேலை கொடுப்பாரு. பொழைச்சிங்க, டெய்லி சாப்பாடுக்கு இங்கே வராதிங்கன்னு. எங்கள் குடும்பமே கவர்மெண்ட்டில் வேலை செய்யுது இன்றைக்கி அவரால்.
தமிழக அரசியல் சூழல்ல, இந்திய அரசியல் சூழல்ல கலைஞரோட முக்கியத்துவம் பங்குன்னு என்ன நினைக்கிறீங்க?
எவ்வளோ பிரதமர் அவர் பார்த்துருக்காரு, எவ்வளோ பிரசிடென்ட்டை பார்த்துருக்காரு, எல்லாரையும் அவர் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அதனால் அவருடைய நாணயத்தை வெளியிடுறது நாங்கள் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கோம்.
அவரோட எழுத்து, அவரோட படைப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அவரை பற்றி பேசணும்னு நினச்சா அவரோட பழைய ஹிஸ்ட்ரியெலாம் எடுத்து பார்த்தோன்னா இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம்.
பூர்வமாக சொல்கிறாரு. அவருடைய பிறந்த நாளில் கூட அவர் போய் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது மாதிரியெல்லாம் செய்வார்.
அதை பற்றி ரொம்ப சந்தோஷம். எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம்.
அவர் செஞ்சது எவ்வளோங்க, 1000 செஞ்சுக்கிறாரு. அதில் அவர் வாழ்த்து சொல்றது ஒரே ஒரு பெரிய விஷயம் இல்லை. 1000 பேர் சொல்லலாம் வாழ்த்து. அவர் சொல்றது ரொம்ப முக்கியமானது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதில் கலந்துருக்காரு. ஸோ வந்து இது ஒரு அரசியல் விளைவுகளை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் இவரை பார்த்து கற்றுக்கணும். அதை பார்த்து கற்றுக்கிறதுக்கு தான் அவருக்கெல்லாம் வராங்க. அவங்க பண்ண ஒரே விஷயம் இருந்தால் ஒரு நல்ல விஷயம்.
ஏதோ அவர் வந்துட்டாரு அரசியல்ன்றதுனால, பிஜேபி ஆளுன்றதுனால தூக்கி போட்டிருக்காங்க. அவர் வந்திருக்காரு. அவருக்கு வந்து அரசியலுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் அரசியல் வர்றதுக்கு லாய்க்கே இல்லாதவர் அவர்.
அரசியலுக்கு அப்பால் பட்டதானங்க இது. ஒரு பெரிய மனுஷன் வாழ்ந்து 100 வருஷம் அவருடைய இப்போ வரலாறு வாழுது. அவருக்காக வந்திருக்கிறாங்க. பெரிய அவர் புகழ் வாழணும்னு வந்துருக்குறாங்க. அது ஒன்றும் இல்லை.
அண்ணாமலை வந்துக்கிறாருன்னா ஒரு அரசு ரீதியாக வந்திருப்பாரு காணி. ஆனால் ஒரு கொள்கை ரீதியாக வந்து அவர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. அவர் வந்து வாய் கொண்டு வச்சுருக்கிறது இல்லாத அத்தனையும் பெரியும் அந்த சொல்லுவாங்களே, ஒரு ஆடு வந்து ஒரு கூட்டத்தை வந்து 4 வகையில் பிரித்து விட்டு யாருன்னா அண்ணாமலை.
அது வந்து தவறான விஷயம், வேற அரசியல் நோக்கம்லாம் கிடையாது. இதில் வரவேற்க வேண்டிய விஷயம் வந்து எல்லா தலைவரும் இதில் சேர்ந்து நடத்துறதுக்கு தலைவர் வந்து அதுக்கு சமத்துவ தலைவர் அவர். அதனால் அவருக்கு ஒன்றும் சமூக நீதியை நிலைநாட்டுவர். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க.
கலைஞரோட முக்கியமான திட்டங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் கலைஞர் போட்ட திட்டங்கள் எல்லாமே மக்களால் யாரு எதிர்கட்சியா இருந்தா கூட சரிங்க, எதுவும் நிராகரிக்கிற திட்டம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து மக்களால் வரவேற்கப்படக்கூடிய திட்டங்கள் தான்.
கலைஞரால தான் இன்னைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கூட மேன்மேலும் வலுவடைய செய்தது கலைஞர் தான். குடிசையில இருவங்கள கோபுரமாத்துல உட்கார வச்சவரு கலைஞர் தான். கை ரிக்ஷா ஓட்டுனவங்கள சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது கலைஞர் தான். அந்த நாள்ல காக்கி ட்ரெஸ் தான் கொடுத்துருந்தாங்க, ஓர மாதிரி போடுவாங்க காவல்துறையினர். கலைஞர் வந்து அதை டெரிகாட்டனா கொடுத்தாரு, சரிதா? கண்ணொலி வழங்கினாரு, பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு இல்லங்கள் அமைச்சு கொடுத்தாரு. கலைஞர் செய்தது சொல்லினே இருக்கலாம் இன்னைக்கெல்லாம். அவருக்கு வந்து திருநங்கை அசிங்கமா சொல்லுவாங்க அவங்கள, திருநங்கைன்னு பேர் வச்சதே கலைஞர் தான். அது ஊனமுற்றோருங்களுக்கு வந்து அது வந்து ஊனமுற்றவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு கொண்டு வந்தவரும் கலைஞர் தான். மகளிருக்கு வந்து அந்த மகளிர் உரிமை திட்டம்ட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல வந்து காலை உணவு திட்டம் எடுத்துன்னு வந்துக்கிறாரு. நிறைய திட்டங்கள் எல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறார். புதுமை பெண் திட்டம், இந்த மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் இப்போ வழங்குற திட்டம் எடுத்துன்னு வந்திருக்கிறாரு. நிறைய செய்திருக்கிறார் தளபதியும்.
மகளிர் காசத்துக்கு திட்டத்துக்கு எங்களுக்கு அறிவிச்சதுனால எங்கள் மகளிருங்க வந்து ரொம்ப பயனுள்ளதாக ஆகுறாங்க. நாங்கள் அதனால மாத்திரை வாங்குறோம். அதனால என் பசங்களுக்கு எதனா ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்னா அந்த 1000 ரூபாயில நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். இந்த ஆட்சியே இருந்தாலே எங்களுக்கு போதும். ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு இது.
அவர் வந்து முதல் முதல் வந்து 78, அதாவது சுதந்திர தின விழாவில் ஒரு எல்லா முதல்வரும் கொடியேற்றணுன்றத இதை கொண்டு வந்தவர் கலைஞர். ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து எல்லா சலுகை, அதாவது மகளிர் உரிமைத்தொகை, கலைஞர் காப்பீட்டு திட்டம், அப்புறம் அந்த பெண்கள் வந்து படிக்கணுன்ற ஆர்வத்தை வந்து எட்டாவது படித்தா அவங்களுக்கு வந்து கல்யாண உதவித்தொகைன்னு ஆரம்பித்தது கலைஞர். அதுக்கப்புறம் 10வது ஆக்குனார். இன்றைக்கி வந்து அவருடைய எங்கள் முதல்வர் வந்து இப்போது 1000 ரூபாய் மாணவருக்கும் கொடுக்குறாங்க, உயர்கல்வி படித்தா இதுக்கும் பெண்களுக்கும் தர்றாங்க. அது மாதிரி பல திட்டம் அவருடைய இதுவே வந்து சொல்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது, பல திட்டங்கள்.
நான் ஒரு 8வது படிக்கும் போதுலேருந்தே கலைஞர் ஐயாவை மிகவும் நெருக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். நான் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்கே தியாகராஜ பாகவதர் பேரன், ராஜம்மாள் பேரன் சாய்ராம். எங்கள் குடும்பத்துக்கு கலைஞர் ஐயா பொதுவாகவே கலைஞர் குடும்பத்துக்கு கலைஞர் ஐயா நிறையா உதவிகள் செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி தியாகராஜ பாகவதரான அவருடைய பேரனான எங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப உதவிகள் நிறையா செஞ்சிருக்காரு. எங்கள் பாட்டி உடல்நலம் சரியில்லாத போது கூட வீட்டுக்கு கலெக்டரு, திருவள்ளூர் கலெக்டர் பொன்முடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு 1 லட்ச ரூபா நிதி உதவியும் பண்ணியிருக்காரு. அவர்களால் நாங்கள் நல்ல நிலைமையில இருக்கோம். அவர் எனக்கு வீடு கொடுத்துருக்காரு. ஸ்டாலின் ஐயா 5 லட்ச ரூபா நிதி உதவியும் கொடுத்துருக்காரு. எங்கள் குடும்பம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கு.
ஒரு விவசாயிக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுத்தவர். அதே மாதிரி அத்தனை துறைகளையும் இப்போ பார்த்தோம்னா இந்த கூட்டுறவுல பார்த்தோம்னா இலவச அரிசி முதல் கொண்டு அவங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை இந்த 1000 ரூபாய் வருது இல்லையா, அது வரைக்கும் அவருக்கு அதுதான் அந்த பெருமை சேரும்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய மேம்பால திட்டங்களை ஏற்படுத்தியிருக்காரு. சென்னை இன்னைக்கு சிங்கார சென்னை அழகாக இருக்கிறதுக்கு முக்கால்வாசி காரணம்னு பார்த்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சியில் தான் இதெல்லாம் நிலவப்பட்டது. அதனால் அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கார சென்னையானதுக்கு அவர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். நான்
எல்லாமே முக்கியமந்திரி, எல்லாமே மக்கள் தேர்ந்தாலும் மக்கள் நல்ல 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 நிறையா செலவு செஞ்சுக்கிறார் தலைவர் தான்.
ஏன் கை ரிச்சா ஒழிச்சாரு, ஏழை ஏழைவருக்கெல்லாம் நல்லா செஞ்சார், விவசாயிங்கெல்லாம் விவசாயம் கொடுத்தாரு, மின்சாரம் ஃப்ரீயாக கொடுத்தாரு, நல்ல உதவி, நிறைய வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, ஓலை வீடெல்லாம் எடுத்துட்டு தளம் வீடு போட்டு கொடுத்தாரு. எவ்வளோ சொல்றதுக்கு ஆயிரங்குது.
பெண்கள் உதவித்தொகை, மாசமான குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்குறாரு, மாசமான 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. எங்களுக்கு மாசமான எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. எனக்கு வந்து உண்மையாலுமே வந்து மாத்திரை செலவுக்கு எனக்கு அந்த காசை ஒதுக்கி வைக்கிறேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. யாரோட தயவுலையும் நான் இல்லை, அவர் கொடுக்குற வருமானம் எனக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போனோன்னா சத்துணவு வந்து கொடுத்துட்றாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தளபதிக்கு ரொம்ப நன்றி.
கலைஞர் இல்லாத எப்படி நினைக்கிறீங்க? அது அவர் எவ்வளவு
கலைஞர் நாங்க இல்லாத நாங்க நினைச்சதே இல்லை. எங்களுக்கு கலைஞருக்கு அடுத்தது தளபதி தான் எங்களுக்கு கலைஞர். ஏன்னா தளபதி எங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு. கூட பிறக்காத ஒரு அண்ணன் மாரி எங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு. எங்கள் நாட்டில் வந்து என்னென்ன இப்போ இல்லையோ அதை அடுத்தனையும் எங்கள் தளபதி அவருக்கு எடுத்துக்கின்னு எல்லாத்தையும் செய்கிறாரு. ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு கூட, ரோட்டில் வசிக்கிறவங்களுக்கு கூட வீடு கொடுத்து அதுக்கு 5 மூட்டை 60 எல்லாத்தையும் செஞ்சு தான் எங்கள் தளபதி செய்கிறாரு. எங்களுக்கு அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
கலைஞர் இல்லாத கண்ணு கலங்குது. ஏன்னா அவரெல்லாம் இருந்திருந்தா நீங்க தேசம் எங்கேயா இருந்திருக்கும். ஜாதிக்கோ மதத்துக்கோ வடநாட்டுல எவ்வளவு கலவரம் நடக்குது பாருங்க. ஜாதிக்கு மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். மதத்தை வச்சு ஜாதியை, இது மதத்தை வச்சு ஜாதியை வச்சு ஆட்சி செய்யறான். ஆனா இங்க அப்படி இல்லை. பொதுப்படியா சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் இங்க ஓடிட்டு இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு அவர் இல்லையன்றது ரொம்ப வருத்தம். அவர் வந்து அதாவது அரசியல் ஆசான், எல்லாருக்குமே ஆசான். அது எந்த கட்சியா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து கலைஞர் ஆசான்.
அவருடைய அறிவை தான் மிஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு 67 தேர்தலேருந்து அவரை சந்திச்சுக்கிறேன். 67 தேர்தலேருந்து நான் கட்சியில் இருக்கிறேன். அந்த கலைஞர் ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் நல்லபடியாக.
கலைஞர் இல்லாத எங்க அப்பா இல்லாத மாதிரி இருக்குது.
எங்க கூட ஒருத்தர் இல்லாத
பணியை அவர் விட்டு போன பணியை அவங்க மகன் தொடங்குறாரு.
இருந்தாலும் அவரு இல்லாத ரொம்ப பெரிய இழப்பு எங்களுக்கு. அவர் தான் எங்களுக்கு ரொம்ப மெயின்.
கலைஞர் அதுதான். ரெண்டாவது வந்துட்டு அவர் செஞ்சுக்கிற பணியை வந்து தொடர்ந்து செய்ய எங்க தளபதி சின்னவர்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.